Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதமானது பிறக்க போகுதுங்க. பிறக்கக்கூடிய ஜூலை மாதம் 7வது மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான மாத ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த 7வது ஜூலை மாதம் அதிர்ஷ்ட மாதமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட மாதம்னா எந்த வகையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடைங்க. ஸோ ஜூலை மாத ராசி பலன் 2024க்கானது மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சுய வளர்ச்சி, புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள், குறுகிய பயணங்கள், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகளுக்கு நீண்ட பயணங்கள் மற்றும் காதல் உறவுகள் பற்றி பல கனவுகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஜூலை மாதம் உங்களுக்கு தகுந்தாற் போல கிடைக்கும். இருப்பினும் யதார்த்தமாக இருப்பதை விட கற்பனை உலகில் இருப்பதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதாக எண்ணுவீங்க. உங்களுடைய குழந்தைகள் மீதான அக்கறை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேண்டும். ஏன்னா உங்கள் குழந்தைகள் மீதான அக்கறை இல்லைன்னா குழந்தைகள் வகையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு குழந்தைகள் மீதான அக்கறையை நீங்கள் வந்து அதிகமாக வைத்துக்கொள்ளணும். அவர்கள் மீது நீங்கள் அன்பையும் பாசத்தையும் பொழியணும். குழந்தைகள், இளைய சகோதரர்கள் மற்றும் தந்தையின் செல்வாக்கு இந்த மாதிரி எல்லாமே ஜூலை மாத காலகட்டத்தில் அதிகமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். குடும்ப உறுப்பினர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்ப்பதன் மூலிமா பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளலாம். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் தானே, அதனால் நாம் வந்து சண்டை போட்டால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடக்கூடாது. இப்போ நீங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுவது குடும்ப பிரிவையே உண்டாக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்களோடு இப்போ ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகணும். வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்ப்பதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிறத வந்து குறைச்சிக்கொள்ளணும். ஸோ பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வதற்கு அது ஒன்று தான் உங்களுக்கு வழி. அப்புறம் நீங்கள் புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து மேற்கொள்ளலாம். குறுகிய பயணங்கள் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அது உங்களுக்கு வேணும்னா வந்து போங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பயணங்கள் செல்வதை நீங்கள் அவாய்ட் பண்ணும் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் புதிய நடவடிக்கைகள் எடுக்கும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது எது சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட பயணங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள்லாம் மகிழ்ச்சி, திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு நினச்சி எடுப்பீங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the இது அது கிடைக்காம போகும். அதனால தான் எந்த நடவடிக்கைகள் எடுத்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இதில் நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறேன். அப்புறம் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்கள் தொழிலை நீங்கள் சிறப்பாக செயல்பட ஊந்துலாகவும் ஆதரவாகவும் இருக்கும். யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணாட்டியும் வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுசாக இருக்குது. அதனால் அந்த ஊந்தலும் ஆதரவும் உங்களுக்கு தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேன்மை அடைய செய்யும். உங்களுடைய வணிக வளர்ச்சிக்காக முதலீடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நிதி வளர்ச்சிக்கு பெருமளவு அது ஆதரவாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இடம்பெயர வாய்ப்பு இருந்தால் அதையும் பயன்படுத்தி இடம்பெயருங்க. வியாபாரம் மற்றும் வேலையில் பதவி உயர்வுகள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இது மனநிறைவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தரும். சொத்துக்கள் மூலம் பணம் பெற உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் நிதி வளர்ச்சிக்கு இன்னொரு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் மூத்த உடன்பிறப்புகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பெரிய நிதி வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வியில் வளர்ச்சி பெற மாணவர்களுக்கு இந்த மாதம் உறுதுணையான மாதமாக இருக்கும். உயர்கல்வியில் உங்கள் பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உயர்கல்வியில் மட்டும் பணிகளை முடிக்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெற்றி அடைய உங்கள் கல்வியில் கவனம் செலுத்துங்க. காதல் உறவுகளில் பிணைப்பை அதிகரிக்க உதவக்கூடிய மாதம். அதனால் காதல் உறவுகளில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து காமிங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு ஜூலை மாதம் ஒரு ஏற்றத்தாழ்வான மாதம். ஸோ பேலன்ஸ் பண்ணி நடந்துக்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது. இதில் காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் மெயினாக எப்படி இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் துணையுடைய உதவி மூலம் உங்கள் இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். உங்கள் காதல் துணையின் ஆலோசனை உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் துணை உங்களிடம் விசுவாசமாக நடந்து கொள்வாங்க. இதனால் உங்கள் இருவருக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருப்பவர் மூலம் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்கள் துணையோடு உங்களால் நேரம் செலவழிக்க இயலாமல் போகலாம். உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். அவர்கள் மூலம் உங்களுக்கு காதலில் பிரச்சனை ஏற்படலாம். எனவே உங்கள் காதல் உறவுக்கான உதவியை பெற நண்பர்கள் அல்லது இளைய உடன்பிறப்புகளோடு தொடர்பு கொள்ளும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். ஒரு தடை காதலில் இருக்கிறவங்க உங்கள் காதலின் அங்கீகாரத்தை பெறலாம். உங்கள் துணையோடு நீங்கள் வெளியிடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம் வாய்ப்புகள் இருக்குது. இது அவர்களோடு நெருக்கமாக இருக்க உதவும். திருமண வாழ்க்கை இருந்ததுன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அடைய உங்கள் துணையின் தவறுகளை மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னிச்சிங்கன்னா தான் நல்லா ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காதல் உறவு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதற்கேற்ப கொண்டு போங்க. அப்புறம் உங்கள் நிதிநிலையை பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சஸ்திரத்தன்மை வளர்ச்சி காண்பீங்க. தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் மற்றும் ஆதாயம் மூலம் நீங்கள் பொருளாதார வளர்ச்சி காண்பீங்க.
தொழில் வளர்ச்சி கருதி நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளுங்க. அதன் மூலம் பெரிய அளவில் லாபம் மற்றும் ஆதாயம் காண முடியும். குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் தாயின் ஆதரவால் உங்கள் சேமிப்பு மேம்படும். உங்கள் உத்தியோகத்தின் மூலம் சம்பள உயர்வு சாத்தியமாகும். இது உங்கள் நிதி வளர்ச்சியை மேம்படுத்தும். வீடுகள், நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் மூலம் பணத்தை பெற முடியும். இதுவும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த ஜூலை மாதம் உங்கள் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது உங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் உங்கள் சேமிப்பை மேம்படுத்தவும் உதவும். வாழ்க்கை துணையின் மூலம் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நிதி இழப்பு ஏற்படலாம். மேலும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். எனவே பணத்தை மிச்சப்படுத்த உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் செலவுகள் மேற்கொள்ளலாம். மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணும்போது அது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது யோசிச்சு பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றமானது இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நீண்ட பயணங்களை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மேற்கொள்ளும் போது ஆதாயம் காண்பீங்க. சிறப்பாக பணியாற்றினீங்கன்னா பணியிடத்தில் பெயரையும் புகழையும் பெறுவீங்க. நிர்வாகத்திடமிருந்து பாராட்டுகள் பெறுவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இது மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கு ஊக்கமளிக்கும். இழப்புகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க பணி சார்ந்த விஷயங்களை மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு பெறுவது நல்லது. உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்கள் செயல்களில் வெற்றி அடைய செய்யும். அதனால் குலதெய்வத்தை மட்டும் நம்பி ஒவ்வொரு நாளுமே ஜூலை மாதம் செயல்படுங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு கூட இந்த ஜூலை மாதம் தொழில் முதலீடுகள் மூலம் பெரிய வருமானத்தை பெற முடியும். கூட்டு தொழில் செய்பவர்கள்லாம் சிறப்பாக செயல்படுவீங்க. உங்கள் கூட்டாளிகள் மதிநுட்பத்தோடு செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு வருமானத்தில் முன்னேற்றம் சாத்தியமாகும். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவங்களால முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நலவிரும்பிகள் ஆதரவை பெற்று இருக்கிறது நல்லது. உங்கள் பலத்தை நிரூபிக்கவும் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலம் திருப்தி அடையவும் வாய்ப்புகள் சூடு கட்டு இது பண்ணப்படுது. அதாவது சூடு கட்டி இது பண்ணப்படுதுன்னா சுட்டி காட்டப்படுது. இதிலெல்லாம் வந்து நீங்கள் இப்போ உங்களோட திறமையை காட்டணும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் புத்தியோடு செயல்பட பாருங்கள். அப்புறம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் ரத்தம், குடல், அந்தரங்க உறுப்புகள் மற்றும் முளைய வியாதி தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே முழுமையான மீட்புக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் உங்கள் பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைகளுக்கு செல்லலாம். இருப்பினும் கண்கள் மற்றும் சிறுநீரகங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவருடைய அறிவுறுத்தல் பின்பற்றணும். அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுது.
எந்த ஒரு பெரிய சிரமமும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க வரக்கூடிய ஜூலை மாதம் சாதகமாக இருக்குது. ஆன்மீக பணிகளை ஈடுபடுவதன் மூலிமா மன அமைதியும் மகிழ்ச்சி உண்டாகும். அதன் மூலிமா உங்களுக்கு உடல் வலியில் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். ஸோ உடல் பாதிப்பிலிருந்து குறைவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நீங்கள் செயல்படணும். அதாவது நான் சொன்னது போல் மன அமைதிக்காக ஆன்மீக பணிகளில் ஈடுபடணும். ஸோ ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் ஆரம்ப கல்விக்கு சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி மாணவர்கள் உங்கள் பணிகளை முடிப்பதில் தாமதம் மற்றும் சிரமங்கள் காரணமாக வீழ்ச்சி காணலாம். எனவே உங்கள் அனைத்து செயல்களையும் அர்ப்பணிப்போடு செய்கிறதன் மூலம் வெற்றி காணலாம். உங்கள் சூழலில் உள்ளவர்களோடு சுமூகமாக உறவை பேணுவது கடினமாக இருக்கும். இது சண்டைகளையும் ஏற்படுத்தும். எனவே பொறுமையை கடைபிடிக்கணும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்க்கணும். ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிறது தான் இப்போ நல்லது. அதாவது நீங்கள் உண்டு உங்கள் படிப்பு உண்டு இருக்கணும்னு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு மொத்தத்தில் ஒரு சவாலாக தாங்க ஜூலை மாதம் இருக்க போகுது. 2024 7வது மாதம் உங்கள் ராசிக்கு இப்படியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான மாத ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.